அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து உதயசங்கர். இந்த வாரம் ஜி.நாகராஜன் அவர்களின் கதைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜி.நாகராஜன் தன்னுடைய 52 ஆண்டு கால வாழ்க்கையில் 33 சிறுகதைகளையும் ஒரு நாவலையும் ஒரு குறுநாவலையும் சில கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார். இந்த படைப்புகளே அன்றும் இன்றும் என்றும் பேசப்படக்கூடிய படைப்புகளாக திகழ்கின்றன. ஏனெனில் தமிழ் இலக்கியத்தில் அதுவரை யாரும் பேச தயங்கிய அல்லது பேச மறுத்த தவிர்த்த பாலியல் தொழிலாளர்களை பற்றிய கதைகளாகவும் அவர்களை ஏற்பாடு செய்து கொடுக்கிற தரகர்களை பற்றிய கதைகளாகவும் அவருடைய கதைகள் திகழ்ந்தன. இந்திய அளவில் அதற்கு முன்னோடியாக சதத்ரசன் மண்டோ என்கிற எழுத்தாளரே முன்னால் நிற்கிறார் என்று சொல்லலாம். இடதுசாரி கட்சியில் முழுநேர ஊழியராக செயல்பட்ட ஜி.நாகராஜன் அவர் நா. வானமாமலை, சுந்தரராமசாமி, ஜெயகாந்தன் இவர்களோடு மிக நெருக்கமான நண்பர்களாகவும் அவர்களுடன் உற்ற தோழர்களாகவும் அவர் இருந்தவர் என்பதையும் சொல்ல வேண்டும். சுந்தரராமசாமி ஜி.நாகராஜனுடைய கதைகளை பற்றி சொல்லும்போது, நாம் அனைவரும் நம்முடைய வீட்டின் வரவேற்பறையையே நாம் மற்றவர்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கும் பொழுது ஜி.நாகராஜன் மட்டுமே வீட்டினுடைய புழக்கடையை காட்டுகிறார் என்று அவருடைய கதைகளை குறித்து சுந்தரராமசாமி சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஜி.நாகராஜனின் கதைகளிலிருந்து டெர்லின் ஷர்ட்டும் எட்டுமுழ வேட்டியும் அணிந்த மனிதர் என்ற கதையை இன்று நாம் பார்க்கலாம். போலீஸ் ரெய்டு இருக்கலாம்னு தகவல் வந்திருந்ததுனால வாசக்கதவை திறந்து வச்சுட்டு வீட்டு வாசலில் நிற்காத அப்படின்னு சொல்லிட்டாரு அத்தான். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு ஓடி போன கமலாவை பற்றி ஒரு செய்தியும் இல்லை. ஓணத்துக்கு பிறந்த ஊருக்கு போயிருக்கிற சரசாவும் இன்னும் திரும்பி வரல. வெளிக்கதவை அடைச்சிட்டு ரேலியை அடுத்த இருந்த அறையில் குழல் விளக்கொளியில் மெத்தக்கட்டிலின் மீது தனியாக உட்கார்ந்திருந்த தேவயானிக்கு அலுப்பு தட்டியது. ஏதோ நினைவு வந்தவளாக ரேலியிலிருந்து படிக்கட்டு வழியாக மாடி அறைக்கு போய் விளக்கை போடுறா. அங்கே கீழறையை விட கொஞ்சம் அதிகமான வசதி இருந்தது. பல வகையான அந்நிய நாட்டு படங்கள் சுவரை அலங்கரித்தன. அறையில் பெரிய செட்டிநாட்டு கட்டில் ஒன்று, அதுக்கு மேலே டபுள் மெத்தையும் இருந்த சுவரோரமாக இருந்துச்சு. நைட் புக்கிங்க்கு மட்டுமே பெரும்பாலும் அந்த அறை பயன்படுத்தப்பட்டது.
ஆனால் இந்த சென்ற ஒரு மாத காலமாக அந்த அறையில் எந்த மனித நடமாட்டமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா கமலாவுக்கு தான் நைட் புக்கிங் ராசி எப்போவுமே உண்டு. தேவயானி கட்டிலில் இருந்த மெத்தையை லேசாக திருப்பி அதுக்கு அடியில் இருந்து ஒரு நீளமான அரை இன்ச்சு மணிக்கயிறை எடுக்கிறா. அவள் ஊரில் இருந்து வரும்பொழுது அவளுடைய அம்மா அவளுடைய படுக்கையை கட்டுறதுக்காக பயன்படுத்தின கயிறு அந்த கயிறு. அறைக்கு நடுவில் நின்று கயிற்றினுடைய உறுதியை சோதிக்கிற மாதிரி அந்த கயிற்றை அங்கங்கே இழுத்து பலம் பார்க்குறா. பார்த்துட்டு மேலே நிமிர்ந்து பார்த்து உத்தரத்தில் ஒரு இரும்பு வளையம் தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த கட்டிலோட விளிம்புக்கு நேர் மேலே அது இருந்தது. கட்டிலோட மேலே ஏறி நின்று அந்த கயிற்றை வளையத்தில் எட்டி போட முடியுமான்னு முயற்சி பண்ணி பார்க்குறா. ஆனால் அது போட முடியலை. அப்போ திடீர்னு அவளுக்கு ஒரு ஞாபகம் வருது. துணி காய போடும்போது பயன்படுத்துகிற ஒரு மூங்கில் கம்பியை இருக்கிற ஞாபகம் வருது. உடனே அதை போய் எடுத்துகிட்டு வாரா, கீழே போய் எடுத்துகிட்டு வாரா. கட்டில் மேலே நின்று அந்த களியோட, அதாவது கம்போட நுனியில் அந்த கைத்தை போட்டு கைத்தை சுற்றி அதை வச்சு அந்த வளையத்துக்குள்ளே கயிறை மாட்டிடலாமான்னு முயற்சி பண்ணுறான். அந்த நேரத்தில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது கீழே. கொஞ்சம் யோசிக்கிறா, கதவு யாரும் தட்டலை போலவும் தெரியுது. கதவு இடுக்கு வழியாக யாரும் இருக்காங்களான்னு போய் பார்க்குறா. அந்த கதவு இடுக்கு வழியாக யாரும் இல்லை. உடனே திரும்ப வந்து மறுபடியும் மாடிக்கு வந்துடுறான். மறுபடியும் அந்த கம்பை வச்சு அந்த வளையத்துக்குள்ளே அந்த கயிறை செலுத்த முடியுமான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாள். அவள் தொடர்ந்து அந்த முயற்சி பண்ணதில் அவளுக்கு தோள்பட்டையெல்லாம் வலிக்குது, வேர்வை பொங்கி வழியுது. அப்போ தேவயானிக்கு ஒரு யோசனை வருது. உடனே கம்பையும் கயிறையும் கீழே போட்டுட்டு அந்த புழக்கடையில் போய் ஒரு அரை அடி துருப்பிடிச்ச ஆணியை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வாரா. அந்த ஆணிக்கு நடுவில் கைத்தை கட்டி அந்த கயிறை வந்து இழுக்கிறா. முடிச்சு போடுவோம்னு அந்த ஆணியில் முடிச்சு போட்டு அந்த ஆணியை உள்ள அந்த வளையத்துக்குள்ளே போட்டுடலாம்னு முடிச்சு போடுறதுக்காக இழுக்கிறா. அப்போ அந்த கயிறு லேசாக கையை அறுத்து வச்சு அவளுக்கு வலி பொறுக்க முடியல. உடனே எச்சியை துப்பி அது மேலே வந்து தடவி விட்டு ஊதி ஊதுன்னு ஊதுறா. அப்போ மறுபடியும் கட்டில் மேலே நின்று அந்த கம்பியை வச்சு பார்க்கும் பொழுது நல்ல வேளையாக அது ஆணியோட நுனி அந்த கம்பில் இருக்கக்கூடிய இதை வந்து பட்டு லேசாக கம்பு விரிஞ்சு கொடுக்குது. கொடுத்த உடனே இவளுக்கு அந்த கம்போட நுனியில் இருக்கிற பிளவில் அந்த கயிறை இறுக்கி கட்டி அதை வச்சு அவள் வந்து உள்ளே செலுத்தலான்னு பார்க்குறா. ஆனால் கயிறு வந்து ரொம்ப நீளமாக இருக்கிற மாதிரி படுது. உடனே வேகமாக கீழே போய் அருவாமனையை எடுத்துகிட்டு வந்து அந்த கயிறை வந்து அறுத்து அதை மறுபடியும் வந்து பதமாக அந்த சரியான அளவுக்கு வைக்கிறா. அப்போ தான் வந்து இந்த கம்பி வளையத்துக்குள்ளே அந்த கயிறை போட முடியும், போட்டு சரியான உயரத்தில் அது இருக்கும் அப்படின்னு அவள் வந்து நினச்சிக்கிறாள். அப்படி சுருக்கு முடிச்சு போட்டு கம்புக்குள்ளே சுருக்கு முடிச்சு போட்டு அதை வந்து அந்த வளையத்தில் உள்ளே நுழைச்சி பார்க்குறா. அப்போ மறுபடியும் கீழே கதவு தட்டுற சத்தம் கேட்குது. உடனே அவள் வந்து இப்போ முன்னாடி விட இப்போ ரொம்ப பலமாக கேட்குது கதவு தட்டுற சத்தம். உடனே அவள் வந்து சரி இது இப்போ என்ன அவசரம் அப்படின்னு அந்த கம்பையும் கயிறையும் கீழே போட்டுட்டு கீழே ஓடி போய் கதவை திறக்கிறதுக்காக போகிறா. அதுக்கு முன்னாடி அவளோட முந்தானையால் முகத்தை தொடச்சிக்கிட்டு ஆடைகளையும் சரி செஞ்சுக்கிட்டு வெளிக்கதவை திறக்கிறா. அத்தானும் இன்னொரு ஆளும் நிற்கிறாங்க வெளியே. கதவை திறக்க எவ்வளோ நேரமா அப்படின்னு அத்தான் கேட்குறாரு. மேலே இருந்தேன் அப்படின்னு தேவயானி சொல்கிறா. கதவை அடைச்சிட்டு லைட்டை அணைச்சிட்டு இருன்னு சொன்னால் உன்னை யார் மேலே போக சொன்னது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அத்தான் நுழையிறாரு வீட்டுக்குள்ளே. கூடையே அவர் பின்னாடியே அந்த ஆளும் உள்ளே வராரு. அவன் லைட்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு அத்தான் வெளிக்கதவை அடைக்கிறாரு. உடனே ரேலி கதவை அவள் போடுறா, தேவயானி போடுறா. அத்தான் கூட வந்தவர் நல்ல வளர்ச்சியாக இருந்தார். அறகுறையான பாகவதர் கிராப்பும் டெர்லின் ஷர்ட்டும் எட்டுமுழ வேட்டியும் அணிஞ்சிருந்தார். வழக்கமாக வருபவர்களை போல அவளையே அவர் பார்க்கல. ரேலியையும் ரேலியை ஒட்டி இருந்த அந்த அறையையும் பார்க்குறாரு, சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அத்தான் சரிதானுங்க அப்படின்னு அவரை பார்த்து கேட்டவரும் அவர் வந்து அந்த அறையினுடைய சுவர்களை எல்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே எல்லாம் சுத்தமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே எல்லாம் சுத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு அத்தான் சொல்கிறாப்புல. அப்போ நான் வாரேன் அப்படின்னு சொன்னதும் அந்த வளர்ந்தவர் பணம் அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் டாக்டர்கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தான் வெளியேறி போயிடுறாரு. வெளிக்கதவை சாத்திட்டு ரேலி விளக்கையும் அணைச்சிட்டு வந்தவர்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி ரேலிக்கு அடுத்திருந்த அறைக்கு அந்த அவ தேவயானி கூட்டிகிட்டு போகிறா. அவள் நேராக போய் கட்டிலில் போய் உட்கார்றா. அவர் கொஞ்சம் தயங்கியபடியே பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. இப்படி உட்காருங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். இல்லை, அந்த வெளியில் அந்த ரேலி ஓரத்தில் ஒரு நாற்காலி இருக்கே அதை கொண்டுட்டு வாயேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். நான் எப்போவுமே சாய்வு நாற்காலியில் சுகமாக படுத்து தான் எனக்கு பழக்கம்னு சொல்கிறாரு. உடனே தேவயானி அந்த நாற்காலியை எடுத்துக்கொண்டு வந்து கட்டிலுக்கு பக்கத்தில் போடுறா. அவர் அந்த கட்டிலில் அந்த நாற்காலியில் உட்கார்றாரு. அவள் அந்த கட்டிலில் உட்கார்றா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீ அழகாக இருக்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
உடனே அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் உன் சேலையை விலக்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அவ வந்து கொஞ்சம் நிமிர்ந்து உட்காரு அப்படின்ற மாதிரி திரும்ப சொல்கிறாரு. நீங்கள் என்ன படம் பிடிக்க போகிறீங்களா, ஃபோட்டோ படம் பிடிக்க போகிறீங்களான்னு அவர் சிரிக்கிறா. சிரிச்சுக்கிட்டே கேட்குறா தேவயானி. ஆமாம் அப்படித்தான் வச்சுக்கோயேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அவர் சொன்னபடியே வந்து அவர் வந்து செய்கிறாரு. ஆனாலும் வந்து அவருக்கு வந்து திருப்தி இல்லாத மாதிரி இருக்குது. உட்கார்ந்துருந்தா சரியா இல்லை, கொஞ்சம் படுத்துக்கோயேன் அப்படின்றாரு. உடனே நீங்கள் உட்காந்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க அப்படின்னு அவ கேட்குறா. உடனே அவர் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, நான் இங்கே உட்காந்துட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவ சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி அவரை பார்த்துக்கிட்டு கையை மடித்து தலைக்கு தாங்கின மாதிரி படுத்துக்கிறா. உடனே அவ கேட்குறா, உங்களுக்கு ஆசை இல்லையா அப்படின்னு கேட்குறா. நிறைய இருக்குது, அப்போது அதனால தான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், பார்த்துக்கிட்டே இருந்தால் போதுமா அப்படின்னு தேவயானி கேட்குறா. தொட்டு பார்க்கலாம், நீங்கள் தொட்டு பார்க்கலையே, தொட்டா நீ சும்மா இருக்கணுமே. உடனே நான் ஒன்றும் சேட்டை செய்ய மாட்டேன், நீங்கள் சும்மா தொட்டு பாருங்க அப்படின்னு அவ சொல்கிறா. அப்போ மறுபடியும் வெளிக்கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அவள் அப்படியே படுத்திருக்கா. ஆனால் அவர் வந்து எந்திரிச்சு போய் கதவை திறக்கிறாரு. கதவை தட்டினது அத்தான் தான். அத்தான் அவரை கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் வந்து பையில இருந்து எதையோ எடுத்து அத்தான்ட்ட கொடுக்குறாரு. இல்லை இல்லை வச்சுக்கோங்க, நான் எல்லாம் டாக்டர்கிட்ட வாங்கிக்கிறேன், டாக்டர் கடைக்கு வந்துட்டாரு, நீங்கள் வரலையான்னு கேட்க சொன்னார் அப்படின்னு அத்தான் சொல்கிறாப்புல. இப்போ வந்துடுறேன்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு திரும்பி வராரு. அத்தான் வெளியேறி போயிடுறாரு. மறுபடியும் கதவை அடைச்சிட்டு உள்ளே வராரு அவர். கொடுமை அப்படின்னு சொல்லிக்கிட்டே நாற்காலியில் உட்கார்றாரு. என்ன அப்படின்னு தேவயானி கேட்குறா. இந்த நேர கணக்கு தான் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அவள் வந்து அவரை கட்டி பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறா. அவரோட கன்னத்தில் முத்தம் கொடுக்குறா. சரி சரி நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அவள் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவள் மெத்தையில் மறுபடியும் படுக்கிறா. நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்றார் அவர். அதை கேட்கல, என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் தேவயானி கேட்டதுக்கு, பிறந்து வளர்ந்து சாவர தொழில் தான் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவள் கட்டிலில் இருந்து மறுபடியும் எந்திரிச்சு அவருக்கு பக்கத்தில் போய் அவரை கட்டி அணைக்க போகிறா. ஆனால் அவர் வந்து நாற்காலியில் அப்படியே படுத்த மாணிக்கே தான் சாஞ்சு படுத்த மாணிக்கே தான் இருக்கிறாரு. அவ உடனே அவளுக்கு தேவயானிக்கு தண்ணி தாகம் எடுக்குது. உடனே அவர் சொல்கிறா, எனக்கு தண்ணி தவிக்குதேன்னதும் அவர் எந்திரிச்சு போய் அந்த ரேலி விளக்க போட்டு அதில் இருக்கிற பானையில் இருந்து தண்ணியை எடுத்து கொண்டு வந்து குடிக்கிறாரு. அவள் படுத்த மாணிக்கே அந்த தண்ணியை வந்து குடிக்கிறா. அப்போ குடித்து முடித்ததும் அவர் வந்து சொல்கிறாரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்றாரு. அடுத்த தடவை எப்போ வருவீங்க அப்படின்னு தேவயானி கேட்குறா. நீ கூப்பிடும்போது வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பையில இருந்து ஒரு 5 ரூபாயை எடுத்து அவகிட்ட கொடுக்குறாரு. அவள் அதை வாங்கி கண்ணில் ஒத்திக்கிட்டு தலைவாணிக்கு அடியில் வச்சுக்கிறா.
ராத்திரி 3 மணி இருக்கும் அத்தான் வீட்டுக்கு வராப்புல. அவரை பற்றி விசாரிக்கணும்னு அவளுக்கு வந்து ரொம்ப ஆவலாக இருக்குது. ஆனால் வாடிக்கைக்காரர்களை பற்றி எப்போவுமே பேசக்கூடாதுன்னு பேசினா அத்தானுக்கு பிடிக்காது. உடனே அவ எடுத்த எடுப்புலே சொல்கிறாப்புல அவர் தேவயானி, அவர் எனக்கு 5 ரூபா கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாப்புல. யார் அவன் அப்படின்னு அத்தான் கேட்குறாரு. அதான் நீங்கள் முதல்ல கூட்டியாந்தீங்களே அவர் தான். முதல்ல யாரை கூட்டியாந்தேன்? நான் இன்னைக்கு ஒரு வாட்டி தானே வந்தேன். அதான் 7, 7:30க்கு கூட்டியாந்தீங்கல்ல அவரை, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? 7, 7:30க்கா? நான் சுப்பு வீட்டில் இருந்து கிளம்பும் போதே 9 மணி ஆயிடுச்சே. இன்னைக்கு சுப்பு வீட்டுக்கு போயிருந்தீங்களா? ஆமாம், 20 ரூபா வரைக்கும் ஜெயிச்சாச்சு. இன்னைக்கு 9 மணி வரைக்கும் தெருவில் தலைகாட்ட வேண்டாம்னு ஏட்டையா சொல்லியிருந்தாரு. நானும் 9 மணி வரைக்கும் சுப்பு வீட்டோடையே இருந்துட்டேன். அப்போ அந்த டெர்லின் சட்டக்காரரை நீங்கள் கூட்டியாரலையா? அவர் கூட ஒரு டாக்டர் வந்தாராமே, நீங்கள் கூட டாக்டரை வேற வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்களே. என்னது டாக்டரா? அவர் யார் டாக்டரு? உனக்கு என்ன புத்தி தடுமாறிடுச்சா? இல்லை கதவை திறந்து போட்டுட்டு கனா கண்டுக்கிட்டு இருந்தியா? இல்லையே, கதவை அடைச்சிட்டு மாடியில் தான் இருந்தேன். நீங்கள் வந்து கதவை தட்டின பிறகு தான் கீழே வந்தேன். அத்தான் முழிச்சு பார்க்க முழிக்கிறான் அவன். அவனுக்கு ஒன்றும் புரியலை. அவள் தேவயானி தொடர்ந்து சொல்கிறா, கொஞ்சம் நீளமாக முடி வச்சிருந்தாரு, நீல நிறத்தில் டெர்லின் ஷர்ட்டும் 8 முழ வேட்டியும் கட்டியிருந்தாரு, ஆனால் என்னைய தொடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. தேவே, சும்மா உளராத, நான் தெருவுக்கு வரும்போதே மணி 9க்கு மேலே ஆயிடுச்சு. அந்த சாயிபு பையனை மட்டும்தானே இன்னைக்கு நான் கூட்டியாந்தேன். அதுக்கு முன்னாடி யாரை கூட்டியாந்தேன்? நான் உளறேன்னா நீங்கள் உளறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவள் வந்து என்ன பண்ணுறா, அவர்கிட்ட இருந்து வாங்கின 5 ரூபாயை அத்தான்ட்ட காட்டிடணும்னு தலைவாணியை திருப்பி பார்க்குறா. தலைவாணி கடியில் எதுவுமே இல்லை. தேவயானிக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. பதட்டத்தில் தலையாணியை முழுமையாக தேடுறா, எங்கேயும் காணும். மெத்தைக்கு அடியில் பார்க்குறா, தலானி உரைக்குள்ளே கையை விட்டு பார்க்குறா, எங்கேயுமே இல்லை. தலானி உரையினுடைய 2 முனைகளையும் பிடிச்சி தலானியை தலைகீழ கவிழ்த்து உலுக்கி பார்க்குறா. தலவாணி தான் தரையில் விழுது. ஆனால் உரைக்குள்ளேயும் எதுலேயும் கிடைக்க தரையிலையும் ரூபாய் இல்லை. அத்தான் திரும்பவும் வந்து அவளை பார்த்து முழிக்கிறான். எங்கே போயிருக்கோம்? இங்கே தான் இருக்கும் அப்படின்னு தேவயானி நம்பிக்கையோடு சொல்கிறா. எது? அந்த டெர்லின் சட்டக்காரர் கொடுத்த 5 ரூபா தான் அப்படின்னு அவர் சொல்கிறான். நீ ஏதாவது கணா கண்டிருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தான் சிரிக்கிறான். நீங்கள் தான் போதையில் எல்லாத்தையும் மறந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவயானி மறுபடியும் அந்த 5 ரூபாயை தேடிக்கிட்டே ஒருவேளை மாடியில் இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேகமாக படியேறி மாடிக்கு போகிறான். அங்கே அவள் அணைக்காமல் விட்டுட்டு போன அந்த மெர்க்குரி விளக்கொன்னுடைய ஒளியில் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு இரும்பு வளையத்தில் இருந்து தொங்கவிட்ட கயிறும் அதற்கு கீழ் நுனியை அலங்கரித்த தூக்கு மாட்டுவதற்கான வட்டமும் அவளை திகைக்க வைத்தன. அவ்வளவுதான் கதை. இந்த கதை வெளிவந்த சமயத்தில் பரவலாக எல்லோராலும் பேசப்பட்ட ஒரு கதை.
இனி அடுத்த கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.